Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் லேவியராகமம் புஸ்தகம் அதிகாரங்கள் 25 முதல் 27ஆம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. இது கடைசி 3 அதிகாரங்களாய் இருக்கிறது. 25வது ஆண்டு அதிகாரத்திலே 7வது வருடம் ஓய்வு வருடமாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆம், நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்திலே நீங்கள் போய் சேரும்போது தேசம் கர்த்தருக்கென்று ஓய்வு கொண்டாடப்பட வேண்டும். 6 வருஷம் உன் வயலை விதைத்து உன் திராட்சை தோட்டத்தை கிளை கழித்து அதன் பலனை சேர்ப்பாயாக. 7ஆம் வருஷத்திலோ கர்த்தருக்கென்று ஓய்ந்திருக்கும் ஓய்வு தேசத்திற்கு இருக்க வேண்டும். அதில் உன் வயலை விதைக்காமலும் உன் திராட்சை தோட்டத்தை கிளை கழிக்காமலும் தானாய் விளைந்து பயிரை அறுக்காமலும் கிளை கழிக்காதை விட்ட திராட்சை செடியின் பழங்களை சேர்க்காமலும் இருப்பாயாக. தேசத்துக்கு அது ஓய்வு வருஷமாய் இருக்க கடவது என்று ஆண்டவராகிய தேவன் அங்கே ஓய்வை கட்டளையிடுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். தொடர்ந்து 7 ஓய்வு வருஷங்களுள்ள 7 வருஷங்களை எண்ணுவாயாக. அந்த 7 வருஷங்களும் 49 வருஷமாகும். அப்பொழுது 7ஆம் மாதம் 10ஆம் தேதியிலே எக்காள சத்தம் தொனிக்க செய்ய வேண்டும்.
என்று சொல்லி 50வது வருஷத்தை பரிசுத்தமாக்கி தேசமெங்கும் அதன் குடிகளுக்கெல்லாம் விடுதலை கூற கடவீர்கள். அது உங்களுக்கு யூபிலி வருஷம் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் எப்படி அந்த யூபிலி வருஷத்தை விடுதலை வருஷமாய் ஆசரிக்க வேண்டும் என்பதை இங்கே திட்டமும் தெளிவுமாய் கொடுக்கிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. 50 வருடங்களுக்கு ஒரு முறை இந்த யூபிலி வருஷம் வந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரவேலில் உள்ள அடிமைகள் அனைவரும் விடுவிக்கப்பட வேண்டும். மூதாதையரின் சொத்தாகி நிலம் வேறு யாருக்காவது விற்கப்பட்டிருந்தால் அது அதன் ஆதி உரிமையாளருக்கு திருப்பி கொடுக்கப்பட வேண்டும். யூபிலி வருஷம், அந்த வருஷத்திலே நிலம் முழுவதும் உழப்படாமலும் பயிர் செய்யப்படாமலும் ஓய்வாக விடப்பட வேண்டும். இந்த சிறப்பு வருஷத்தை ஆண்டவர் அமைத்து தந்ததன் நோக்கம் நீதியை நிலைநாட்டுவதற்கும் ஐஸ்வர்யவான்கள் ஏழைகளிடமிருந்து அபகரித்து கொண்ட சொத்துக்களை குவிக்க இடம் கொடுக்காமல் அதற்கு ஆண்டவராகிய தேவன் எல்லாவற்றையும் சமமாய் நடத்துவதற்கும் இந்த யூபிலி வருஷத்தை ஆண்டவர் கட்டளையிடுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து தேசம் என்னுடையதாயிருக்கிறபடியினால் நீங்கள் நிலங்களை அறுதியாய் விற்க வேண்டாம், நீங்கள் பரதேசிகளும் என்னிடத்தில் புறங்கொடிகளுமாய் இருக்கிறீர்கள் என்பதை அங்கே ஆண்டவர் 23வது வசனத்தில் தெளிவாக சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேல் மக்கள் தேசத்துக்கு சொந்தக்காரர்கள் அல்ல. தேசத்தின் உண்மையான சொந்தக்காரர் தேவனாகிய கர்த்தர். அவர்கள் அந்த தேசத்தில் தற்காலிக உக்கிரகக்காரர்கள் என்பது மட்டுமே என்பதை ஆண்டவர் அங்கே வெளிப்படுத்துகிறார். இந்த உலகத்திலே நாமும் கூட பரதேசிகளாய் இருக்கிறோம். இது நமக்கு சொந்தமானதல்ல. நமக்கு சொந்தமான தேசம் பரலோக தேசம். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த உலகம் தற்காலிகமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் உரிமை கொண்டாடுவதற்கு நமக்கு இது தேவனால் படைக்கப்பட்டதான, தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டதான தேசம். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், தேசத்தில் எப்படி எப்படி வாழ வேண்டும் என்பதெல்லாம் ஆண்டவர் நமக்கு வழிகாட்டுகிறார். அந்த வசனங்கள் நமக்கு வழிகாட்டுகிறது. கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அவருடைய வசனத்தின்படி வார்த்தையின்படி நடக்கும் பொழுது கர்த்தர் தமது பிள்ளைகளாக அவர் தெரிந்து கொள்கிறார். நம்மை சிநேகிதர்களாக தெரிந்து கொள்கிறார். தமது நித்திய ஜீவனை தந்து நித்திய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக அவர் நம்மை தெரிந்து கொள்கிறார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், எப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அதிகாரம் முழுவதும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது. 26வது அதிகாரத்திலே கீழ்ப்படிதலை ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியத்தை குறித்து வசனத்துக்கு ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை. கீழ்ப்படியும் போது வருகின்றதான ஆசீர்வாதங்கள், கீழ்ப்படிவதற்கு கிடைக்கிறதான பலன்கள் ஆகியவற்றை ஆண்டவர் இங்கு தெளிவுபடுத்துகிறார். கீழ்ப்படிதலே உத்தமம் என்று வேத வசனம் நமக்கு தெரிவிக்கிறது.
ஏதேன் தோட்டத்து முதல் கடைசி வரைக்கும் வேதம் எதிர்பார்க்கிறதான காரியம் ஆண்டவருடைய பிள்ளைகளிடமிருந்து அது கீழ்ப்படிதல் மட்டுமே. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கீழ்ப்படியாமல் போனால் தண்டனைகள் உண்டு. ஆம், 26ஆம் அதிகாரம் தேவனுடைய உருக்கம், வியாகுலம், வேதனை இவற்றை வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். தாம் ரட்சித்து மீட்டுக்கொண்ட மக்களை தண்டிக்க வேண்டிய அவசியம் வரக்கூடும் என்று அங்கே ஆண்டவர் தமது வேதனையை தெரிவிக்கிறார். அவர்கள் தங்கள் நன்றியற்ற தன்மையினால் அவருடைய அன்பை புறக்கணித்து அவரை தங்கள் தெய்வமாக மதிக்காதபடிக்கு அங்கே காரியங்கள் செய்வது குறித்து பார்க்கிறோம். தொடர்ந்து 27ஆவது அதிகாரத்திலும் ஆண்டவருக்காக மீட்டுக் கொள்ளப்படுகிறதை குறித்து பார்க்கிறோம். எப்படி பொருத்தனை செலுத்தப்பட வேண்டும், எப்படி தசமபாகம் செலுத்தப்பட வேண்டும், எப்படி இந்த காரியங்கள் எல்லாம் செலுத்தப்பட வேண்டும் ஆண்டவர் அங்கு விரும்புகிறார். இந்த காரியங்களெல்லாம் கற்றுக்கொண்ட நாம் தேவ சமூகத்தில் எதன்படி நடப்போம். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.